சக்கரவள்ளி கிழங்கு பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு வந்து நம்ம வாங்கிட்டு நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு இதை வந்து கொஞ்சம் நல்லா பெரிய பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கட் பண்ண எல்லா பீசஸையும் நம்ம வந்து வேக விட போகிறோம். ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி கீழே ஃபில் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா கிழங்கையும் நம்ம வந்து இந்த மாதிரி வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. மூடியை போட்டுட்டு ஒரு 1/4 மணி நேரத்தில் இது நல்லா வெந்துடும். அப்புறம் அதோட தோலை உரிச்சிட்டு கட் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ எப்படி பொரியல் செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கிட்ட கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனேயும் நம்ம அடுத்து என்ன சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா சீரகம் சேர்க்க போகிறோம். சீரகம் வந்து கரெக்டாக வந்து ஒரு ஸ்பூன் அளவு இருந்தால் போதும். அளவு பார்த்துக்கோங்க சீரகத்தோட அளவு. அதையும் போட்டுட்டு சீரகம் நல்லா பொரியணும். கடுகும் சீரகமும் நல்லா பொரிஞ்ச உடனே இஞ்சி போடுறோம். இஞ்சி வந்து ஒரு அரை துண்டு இஞ்சி வந்து நல்லா சின்ன கண்ணு துருவியில் வந்து துருவி எடுத்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ காரத்துக்கு தகுந்தாற் போல் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. 2லேருந்து 3 குள்ள 3 இருக்கிற மாதிரி கூட நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. அடுத்து கறிவேப்பிலை இலைகளை வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்திருக்க சக்கரவள்ளி கிழங்கை வந்து நான் வந்து இந்த மாதிரி பீசஸ் போட்டு இதோட சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு கிழங்கை வந்து நான் வந்து கோதுமை மாவுக்குள்ளே போட்டு சப்பாத்தி செஞ்சுட்டேன். 2 கிழங்குல தான் நான் வந்து இதை பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. மசாலா வந்து இதுதான். உப்பு போட்டு இந்த கிழங்குல வந்து எல்லா சைடும் படுற மாதிரி நீங்கள் வந்து இதை நல்லா வந்து வதக்கி விடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலருக்குன்னு நம்ம வந்து மஞ்சள் பொடி சேர்க்க போகிறோம். அளவு பார்த்துக்கோங்க. அரை ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியான அளவு மஞ்சள் பொடி நான் இதுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அதையும் போட்டு நல்லா வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ புளிப்புக்குன்னு நான் வந்து லெமன் எடுத்திருக்கேன். ஒரு அரை லெமனில் நான் ரொம்ப கம்மியாக தான் ஊற்றுனேன். அளவு பார்த்துக்கோங்க. இந்த கிழங்குக்கு தகுந்தாற் போல் லெமன் ஊற்றிக்கோங்க. ரொம்ப ஊற்றிட்டிங்கன்னா புளிப்பு தட்டிரும். கொஞ்சம் அளவாக வந்து லெமன் ஜூஸ் வந்து ஊற்றிக்கோங்க. போட்டுட்டு அதுவும் வந்து ஜூஸ் வந்து எல்லா சைடும் படுற மாதிரி இதை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விடுறோம். இப்போ கடைசியாக வந்து கொத்தமல்லி இலைகளை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி தூவி விட்டுட்டு இதை வந்து லைட்டாக வந்து கிளறி எடுக்க போகிறோம். எல்லா சைடும் படுற மாதிரி இதை நல்லா வந்து கிளறி விடுங்க. ஒரு சக்கரவள்ளி கிழங்கு ஃப்ரை வந்து ரெடி.